அமீரகத்தின் இன்றைய தங்கம் விலை நிலவரம் மற்றும் திராம்சுக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய ரூபாய்க்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 57 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 88 ரூபாய் 82 காசாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 189 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 221 திராம்ஸ் 25 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 228 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 246 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக குறைந்து வந்த நிலையில் இன்று கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 960 ரூபாய் உயர்ந்து 46,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 120 ரூபாய் உயர்ந்து 5820 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் வெள்ளியின் விலை கிராமுக்கு 2 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்து 79 ரூபாய் 50 காசுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.